வேலை கேட்டு இருந்தேன், இருக்கானா இல்லையா? எப்பா கருப்பையா, நானும் ஒவ்வொரு இடமா போயிட்டே இருக்கேன் வேலைக்கு. என்னப்பா, ஆனா எனக்கு வேலையே அமைய மாட்டேன். இந்த கருப்பசாமி அமைச்சு கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு கேட்டு வந்தேன். என்னடா படிச்சிருக்கு? எழுதிட்டு இருக்காங்க உட்காந்து. என்ன படிச்சிருக்க? அதுக்கு தகுந்த வேலை எடுத்தா போதுமா, இல்லை உதவ வேற ஏதாவது வேணுமா?
திருமணம்.
நான் முன்னே சொல்லி வந்தேன், கல்யாணம் ஆகாதவங்க வேலை எடுக்காம தெரிஞ்சுட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் தொழில் அமைட்டும். என்னப்பா, நல்ல இடத்துல போய் உன்னை கருப்பசாமி உட்கார வைக்க. என்னப்பா, அதன் பிறகு மாலை எடுக்க போறேன். சரியாப்பா? இன்னும் ஏழே நாளைக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல அந்த வேலைக்கு கூப்பிடுவாங்க. சரியாப்பா? அங்க போய் சேர்ந்துக்க. கருப்பன் காப்பாத்தின முடி முக்காலம் சத்தியம். என்னப்பா கருப்பையா கூப்பிடுவியா கூப்பிட மாட்டியா அப்படின்னு யோசிச்சே உட்காந்துருக்கேன். என்னப்பா என் பொண்டாட்டி வேற சாமிட்டு போ, கட்டாயம் நமக்கு நல்லதா ஆயிடும், நீ புலம்பாம போன்னு சொல்லி அனுப்பிச்சு. ஞாபகம் இருக்கா? நீ ஃபர்ஸ்ட் புலம்பாம கிளம்பு, வீட்டை விட்டு போத, டெய்லியும் புலம்பிக்கிட்டே இருக்க என்னப்பா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு. என்னப்பா இன்னைக்கு நம்ம குடும்பத்துல கை கால் வலிக்குது ரொம்ப. என்னப்பா அதெல்லாம் மன ஓட்டல தூக்கம் வர மாட்டேன். என்னப்பா அதனால கருப்பசாமி நான் காப்பாத்தேன். என்னப்பா நீயே உனக்கு மனநோய் ஏற்படுத்திக்கிட்ட, இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இது இப்படி போயிருமா அப்படி போயிருமோன்னு நினைச்சுக்கிட்டே இருந்து இன்னைக்கு ஒரு மனநோயாளியா நீ மாறிட்ட. சரியாப்பா? அதை இந்த நிமிஷத்துல இருந்து கருப்பசாமி என்ன பண்றேன்னு நீ தடு தடுத்துக்க. சரியாப்பா? தடுத்துக்கிட்டு உன்னை முக்கால சத்தியமா நானே வாழ முடா. குடும்பம் பிரிஞ்சு கிடக்குது. என்னப்பா இன்னைக்கு இந்த கருப்பசாமி குடும்பத்துல என்ன நடக்குது? சாமி இருக்குதா இல்லையா? எனக்கு ஒருக்கம் போனா தெய்வம் நான் சுப்பிட்டேன், தெய்வம் பேச மாட்டேன்னு சொல்றேன். ஆனா நீ கருப்பசாமி என்ன சொல்றேன்னு கேட்டது அப்படிதானே? இந்த கருப்பசாமி யாரு தெரியுமா?
என்ன வேலை சாமி அது? என்ன வேலை சாமி இது நடக்குது?
என்னப்பா நான் சொல்றேன், இந்த கருப்பசாமி யாரு தெரியுமா? எவன் என்ன ஏவல் புள்ளி சொல்லி வச்சாலும் அதுக்கெல்லாம் எதிர்த்து போகணும் அல்லவா? இன்னைக்கு நீ நம்பி வந்துட்டியா இல்லையா? என்னப்பா இந்த இடத்துல இருந்து எப்பா கெடுத்தது மூணு பேர். என்னப்பா உனக்கு அங்கும் பங்காளி. என்னப்பா அடுத்தவனை சொல்ல விரும்பல. சரியாப்பா?
அது வேற அண்ணன் தம்பியா வேற வேற சாமி?
எப்பா அதை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன். என்னப்பா அங்கும் பங்காளி அண்ணனா இருக்கட்டும் தம்பியா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் கருப்பசாமி பாத்துக்குவேன்.
சரி சரி சரி.
சரியாப்பா? இது வரைக்கும் நடந்த நஷ்டம் இன்னைக்கு மூணு வருஷ காலமா எல்லாமே போச்சு.
ஆ
என்னப்பா இனிமேல பட்டி தொட்டி விலகுமா பேரும் புகழும் வருமா கேட்டு வந்தேன்.
ஆ
ஆனாப்பா இனிமேல் பட்டிக்கும் தொட்டிக்கும் இந்த கருப்பசாமி பொறுப்பு. சரியாப்பா? இந்த கருப்பசாமி நம்பி
இப்ப என்ன சாமி சோதனை நடக்குது? ஆ
அதோட சுரக்கம் போட்டு வச்சுட்டேன்னு சொல்றேன். பட்டிக்கும் தொட்டிக்கும் எல்லாம் போச்சு.
எதுல சாமி?
மனசுல இருக்குது.
ஆ
என்னப்பா பட்டினி கிடக்குதுடா.
சரி. ஆ இதுல நீ நிற்கிறே இல்லையா சாமி? உன்னை நம்பி வந்துடுறேன்.
நான் இனிமேல் முறை எடுத்து தரேன், கருப்பை முன்ன வரேன், அழக வச்சு தரேன்.
ஆ யார் யார் என்னென்ன பண்ணுவாங்க எனக்கு தெரியாது.
எவன் செஞ்சாலும் என் பாதத்துக்கு கீழடா நான் பாதுகாத்துறேன்.
ஆ என் பிள்ளை குட்டியை எங்க போனாலும் நீ முன்ன போகணும்.
என்ன நம்பி போடா. எப்பா என்ன நம்பி போ, போற இடத்துல நின்னு கருப்பால போகக்கூடாது.
ஆ ஆ
காத்தா வந்து அந்த இடத்துல நான் இருக்கணும் உனக்கு காமிச்சு கொடுக்குறேன்.
இப்ப போற தொழிலுக்கு சொல்லு சாமி.
சரியாப்பா? தாராளமா போன்ட்டேன், கருப்பை வரேன்ட்டேன், காப்பாத்துறேன்ட்டேன்.
ஆ ஆ ஆ நீ தான் காப்பாற்றணும்.
உன் மேல நம்பிக்கை வச்சு முன்ன போ.
நான் உன்னை நம்பி தான் வந்தேன்.
சம்பாதிக்கிறதுல எனக்குன்னு ஒரு ரூபா எடுத்து போயிடா இந்த கருப்பசாமிக்கு காணிக்க.
ஆ ஆ சரி தம்பி.
என்னப்பா எடுத்து வச்சு அமாவாசை பௌர்ணமிக்கு கட்டாயம் நாளே வந்து போகணும்.
ஆ ஆ சரி தம்பி.
என்னப்பா வர வர இதுவரைக்கும் ஆன நஷ்டத்தெல்லாம் சரி பண்ணி இனிமேல் வருமானம் வர.
ஆ ஆ ஆ இதுல இருந்து இதுல இருந்து ஒரு
என்னப்பா கவலைப்படாத. அப்படி கருப்பனை நம்பி போன்ட்டேன். கட்டாயம் வர முக்காலத்தையும் போக போறேன். இன்னும் வரேன். என்னப்பா வயசான காலத்துல இப்படி ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டா நானும் நிம்மதியா போய் சேர்ந்துருன்னு வீட்டுல உட்காந்து அந்த நாகம்மாவை திட்டிக்கிட்டே இருக்கேன். ஆஹ் நாகம்மா என்ன பண்ணுதுன்னா படம் எடுத்து பாம்பு ரூபம் பக்கத்துல நிக்கிறான். சரியா? அப்படி நிக்கிற இடத்துல இன்னைக்கு உன் பிள்ளைக்கு ஒரு தோஷமாகப்பட்டது இருக்கலாம். என்னப்பா அந்த தோஷத்தால கல்யாணம் தொடங்கி நிக்குது. உன் பிள்ளை நாளையும் கூட்டிட்டு வருவியா?
கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறேன்.
நான் வர சொல்றேன். என்னப்பா கருப்பான சொல்லி நீ போய் நான் கொடுக்குற கருமணத்தை போடு. என்னப்பா அவன் வந்து அவன் கையால எனக்கு ஒரு மாலை வாங்கி போட்டான். அவனுக்கு அன்னையில இருந்து மூணே மாசத்துல என்னப்பா அந்த பெருமாள் அருளால நல்லபடியா கல்யாணம் பண்ணி தரேன். இது முக்கால சத்தியம். இப்படி ஏதோ ஒரு பிரச்சனை நடந்து வருது. என்னப்பா அந்த பிரச்சனையை கருப்பசாமி தீர்க்குமா தீர்க்காத இருக்கிற? நேற்று உனக்கு வந்த ஆபத்தை என் பிள்ளை கொடுத்துட்டேன். என்னப்பா என் பிள்ளையால தப்பிச்சு வந்தேன். நீயே இருந்தா வரும்போதே போயிருப்ப. என்னப்பா அதையெல்லாம் தடுத்து தரணும் தான் நிப்பாட்டி வச்சிருக்கேன். இந்த ஆலயத்துல இருந்த வரைக்கும் ஏதாவது ஒரு குறை வச்சிருந்தேன் குடும்பத்துல, அந்த தோட்டம் அன்னைக்கு தானா விளைஞ்சுதா இல்லையா? என்னப்பா நீ போய் பார்த்தா விளைஞ்சது சொல்லப்பா, நீ போய் பார்த்தா விளைஞ்சது. ஆனா இன்னைக்கு மட்டும் நான் பார்க்கணும் நான் பார்க்கணும். என்னப்பா போறியப்பா சத்தியம் பண்ணி கொடுத்தது அந்த வாக்கு இருக்கா இல்லையா? கும்பாபிஷேகம் முடி வரைக்கும் இந்த சாமிக்கு இருந்து எல்லாரும் செஞ்சு கொடுக்கணும். ஞாபகம் இருக்குதாப்பா? இருக்குது. அப்படி இருக்கும் காலத்துல என்ன மறந்து அங்க போய் படுத்தா என்னப்பா நான் படிக்கிறேன். சரியாப்பா? உனக்கு எதிரி எங்க? என்னப்பா என்ன இடத்துல வரைக்கும் என்னுடைய புள்ள நான் காலை பிடிச்சு வச்சிருப்பேன். என்னப்பா என்ன நடந்தாலும் குடும்பத்துக்கும் உனக்கும் நான் தான் பொறுப்பு. சரியாப்பா? என்ன மீறி அங்க எதுவானும் அசையாது. சரியாப்பா? கருப்பம் காப்பாத்துறேன். கட்டாயம் எல்லாமே வரத்து நல்லபடியா வரும். என் கருமணம் கொண்டே ஒரு தோட்டத்துல என்னப்பா இந்த மூளையில கருப்பசாமி மட்டும் அந்த தோட்டத்துல காலை வச்சு நடந்து வர. என்னப்பா வந்திருக்கிறோம் படப்படம் வளையும் புடி பாரு. எப்பா உனக்கு வேலை இருக்குன்னு மறந்துடுச்ச, அடுத்த நிமிஷம் எல்லாம் போச்சா இல்லையா? ம் அது போலதான் கருப்பேன். எந்த நிமிஷம்னாலும் வருவேன். புடி அப்பா நீ என் புள்ளடா, நீ நீ என் பிள்ளையப்பா, நீ ஆயிரம் மக்கள் அள்ளி கொடுத்த உன் சாமி வேணும்னு ஒருத்தவங்க புடுங்கிட்டு போயிட்டேன். குடும்பம் இருந்து இன்னைக்கு உன்னை படுக்க வச்சு போட்டேன். இந்த நிமிஷத்துல இருந்து பழைய போல கருப்பசாமி கூட வரேன்.
நாலு
தடியை கீழே விட நான் பாத்துக்கிறேன்.
கடியூரியா
வாங்கிட்ட வாங்கிட்ட கருப்பை வேற கூட வாங்கி நிக்கட்ட. அப்பா இன்னும் முப்பது நாளைக்குள்ள என்னப்பா தானா நடந்து இந்த ஆலயத்துக்கு வர வச்சுட்டாங்க. சரியாப்பா? கவலைப்பட வேண்டாம். சரியாப்பா? இந்த தடி இல்லாம தானா நடந்து இந்த கருப்பசாமி வர வச்சுட்டாங்க. என் கருமருந்தை மட்டும் என்னோட கருமருந்தை மட்டும் முப்பது நாளைக்கு தினமும் சாப்பிட்டு வா. கருப்பை உன் நோயை சரி பண்ணி அடுத்து முப்பது நாள் பௌர்ணமி இந்த அருவாமலை சித்ரா பௌர்ணமி என் அழகுமலை கண்ணனோட வந்து நான் நிற்பேன். என்னப்பா நிற்கும் காலத்துல நடந்து வந்து எனக்கு நீ மாலை வாங்கி போடு. போடுவியா?
இந்த முக்கால சத்தியம் முன்ன வர கருப்பசாமி, கவலைப்படாத. கருப்பசாமி உன்னையே நம்பி இருக்கோம், காலடியை பிடிச்சிட்டு கிடக்குறான். என்னப்பா என்ன இப்படி பட்டியல் இப்படி போட்டுட்ட? என்னப்பா என் பயனுக்கு நல்லா நடத்த மாட்டேங்கிற, ஒரே மன நிம்மதிதான் இருக்குப்பா அஞ்சு நாள் அப்படிங்கிற. என்னப்பா எப்ப இந்த நம்பர் வாங்க உடனே என்னப்பா பார்க்கலாம் நீங்களும் நானும் சொல்லி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். என்னப்பா அதனாலதான் சுத்தி சுத்தி கருப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். என்னப்பா நீ அப்பயே புறப்பட்டு நாளே வந்திருந்தா அந்த உசுரை நான் காப்பாத்தி கொடுத்துருப்பேன். என்னப்பா ஆனா என்ன பண்றது, வீட்டுல இது போனா பரவாயில்ல, மனுஷனுக்கு எதுனா என்ன பண்றது அப்படின்ட்டு என்னப்பா அது போயிருச்சு. சரியாப்பா, அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். ஒரு மாட்டுக்கு இரு மாடு நான் வாங்கிட்டேன். என்னப்பா இனிமேல் பட்டிக்கு தொட்டிக்கு இந்த கருப்புசாமி காவல்காரன். என்னப்பா பதினஞ்சு நாளைக்கு கொடுக்க இன்னொரு ஆறு மாசம் காலம் வரைக்கும். என்னப்பா இடத்துல வந்து கட்டாயம் கனி வாங்கி போய் உனக்கு ஆயிரம் வேலை இருக்கான். என்னப்பா ஆனா அந்த இடத்துல வந்து கனி வாங்கி கொண்டே வச்சிடணும். அப்படி வைக்காதப்ப ஏதாவது தப்பு நடந்தா இந்த கருப்பசாமி உறுப்பு இல்லை. சரியாப்பா, ஏத்துக்கங்க. கீழே நின்றாலும் கருப்பசாமி தான், மேல நின்னாலும் யாருன்னா கருப்பசாமி தான், எங்க இருந்தாலும் நான் கருப்பசாமி தான். என்னப்பா நான் பதினெட்டாம் மணிலிருந்து புறப்பட்டு வந்த அன்னைக்கு கோபத்தோட அப்படின்னு. சரியாப்பா, எதுக்காக தெரியுமா நான் படுற கோபம் எல்லாம் உன் வீட்டுல இருக்கிறவங்க சரி பண்ணிட்டு இருக்கேன். சரியாப்பா, ஒரு உள்ள வாழ்க்கை போச்சுன்னு புலம்புற நீ, ஆனா நீ வேணாம்னு சொன்ன, ஆனா நீ புலம்பிக்கிட்டு இருக்க. என்னப்பா இல்லாட்டி நேரம் புடிச்சு போட்டிருப்பேன். சரியாப்பா, என்ன பண்றது, தாய்க்கு என்னதான் இருந்தாலும் உள்ள கருப்பு, அதனாலதான் கம்மன் காத்துவேன். என்னப்பா குடும்பத்தை கருப்பேன் காப்பாத்தி கொடுப்பேன். என்னப்பா எனக்கு காதல் இருக்க வரைக்கும் இங்க இருந்தாலும் எங்க இருந்தாலும் கருப்பசாமி காப்பாத்துவேன், கட்டாயம் காப்பாத்துவேன். எவனாலையும் ஜெய்வம் வைக்க முடியாது. ம் நீயா மனதளவுல அதை செஞ்சு போற இதை அவன் செய்யறான்னா செஞ்சுட்டே இருக்கட்டும். என்னப்பா அது உன் மேல ஓ வீட்டுக்கு போடல, என் மேல போட்டுருக்கேன். என்னப்பா என் மேல எல்லாம் போட்டிருக்கேன், என் மேல சேரு சகதி சந்தனம் பூசிருக்கேன், வாசனோட இருக்கேன் ஜம்முன்னு.
ஆமாப்பா.
இதை சேர்த்த பூசினா ம் ஒரு தடவை கம்முன்னு இருப்பேன், ரெண்டு தடவை கம்முன்னு இருப்பேன், அப்புறம் அடுத்த தடவை சரி பொழைச்சு போகட்டும் அவனை நம்ம பிள்ளைன்னு விடுவேன்.
ஆ வாசம் வாசனை தாங்க. ஆ ஆமாப்பா. ஆமாம்.
எனக்கு சேர்த்த பூச பூச அப்புறம் நான் ஆட ஆரம்பிச்சேன் அப்படின்னா அழைச்சிட்டு தான் வந்து நிற்பேன்.
ம் ம். இப்போ நான் பக்கத்தில் ஒருத்தன் வீடு கட்ட ஆரம்பிச்சிருக்கிறான், மந்திரம் பண்ணுறவன்.
சரியாப்பா?
அது கடைக்காலில் முட்டாமல் பார்த்துக்கணுமா ஐயா தான்.
எப்பா
நீங்கள் இருக்கிற இடம் தான்ப்பா, இருந்தாலும் மனசுல ரொம்ப.
என்னைய நம்புனா இந்த கேள்வி என்கிட்ட கேட்கவே கூடாது.
ஆமாப்பா.
மந்திரம் தந்திரத்துக்கு பேர் போன என் பதினெட்டு அப்படி இருப்பேன்.
ஆமாம், நீங்கள் எல்லாமே எங்களுக்கு.
என்னப்பா எப்பா ஒரு உயிர் சேர வரப்போது தொண்ணூறு நாள் வாழப்பட சொன்னேன்.
ஆமாம் ஆமாம்.
சரியாப்பா? இல்லாட்டி நேரம் கணவர் இருந்திருக்க மாட்டார் இந்த நிமிஷத்துக்கு.
ஆ நீங்கள் இருக்கும்போது எங்களுக்கு எங்கே இருக்குது?
சரியாப்பா?
ஆமாம்.
இவன் போய் படுத்து கிடந்த பஸ் ஸ்டாண்ட்ல அன்னையில இருந்து இங்க ஒழுங்கா வேலை செய்யறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
நீ கேட்டீங்க கேள்வி. இப்ப கருப்பசாமி நான் பேசுறேன் கேட்டுக்க. அன்னைக்கு ஒரு பத்து நிமிஷம் தட்டி எழுப்பி என் பிள்ளைய கூட சொன்னா என் உயிர் போயிருக்காரு.
அப்பா.
நீ உயிர் பிறக்கணும்ப்பா.
ஆ
அதனாலதான் எந்திரிச்ச அந்நேரத்துல ஐயா கணக்கான கூப்பிட்டேன்.
ஆ
அன்னைக்கு இவன் கூட வந்தது, இன்னைக்கு வரைக்கும் இவன் இங்க ஒழுங்கா இல்லை.
அப்பனுக்கு தெரியும், அப்பனுக்கு தெரியும், மக்களுங்களுக்கு எப்படிப்பா தெரியும்? அப்பன் சொன்னா தானே தெரியும்.
அன்னைக்கு ஒண்ணு கூட வந்தது, இன்னைக்கு வரைக்கும் கூட இருக்குது.
ஆ ஆமாப்பா.
என்னப்பா?
ஆ ஆ
அதனாலதான் எனக்கு பூசை பண்ணாம ம் அந்த வேலை செய்யலாமா இந்த வேலை செய்யலாமா யோசிச்சுக்கிட்டு நிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
இதைத்தான் என் பிள்ளை சொல்லி வந்தேன். என்னப்பா எனக்கு ஒழுங்கான பூசையை பண்ணி நான் சொன்னது போல நடக்கட்டும்.
ஆ ம் ம் சரி.
என் அண்ணன் மாயவனும் நான் இன்னும் குடும்பத்தை காப்பாத்துறேன். முக்காலும் சத்தியம்.
நீங்க தான் ஐயா கூட்டிட்டு வந்தீங்க அந்த பொண்ணுங்க, நீங்க தான் பாத்துக்கணும்.
முன்ன வருவேன், காப்பாத்தி கொடுப்பேன். இது சத்திய வாக்கு, எங்கேயுமே மாறாது.
ஆ சரி. ஆ அந்த பொண்ணைய நீங்க தான் பாத்துக்கணும். உங்களுக்கு நீங்க தான் கூட்டிட்டு வந்தீங்க.
காலையில் எரிச்சலாக இருக்குதுப்பா. அப்போ வந்து
இன்னும் எல்லாமே அனுபவம்ப்பா, பயப்படாமப்பா.
சரிப்பா.
இந்த கருப்பசாமியை கும்பிட்டுட்டு அந்த கட்டுமனையில அழுகவே கூடாதுன்னு சொல்லி அந்த கட்டுமனை நானே கூட கட்டி கொடுத்தேன். என்னப்பா? ஆனா அந்த மூலையில உட்காந்து எதுக்காக அழுகுற? ம் நான் இருக்கிறேன் இல்லையாப்பா? இருக்கும்போது கண்ணீர் விடலாமா? எதுக்காகப்பா கண்ணீர் விடுற? எதையும் நினைக்க கூடாது. என்ன மட்டும் நினைச்சிருக்கீல, என்ன நம்ம நான் கைவிட மாட்டேன். என்னப்பா தலைக்கு தண்ணி ஊற்றி நாற்பத்தெட்டாக முடியுது. என்னப்பா பிறகு ஒண்ணு இப்படி வச்சுக்கணும் பாருப்பா, கவலைப்படாத. கருப்பசாமி எந்த வேலை நினைச்சாலும் வந்து நிப்பனப்பா. இந்த முக்கால சத்தியம் அது உன்னுடைய கட்டுமனையில என்னோட சொல்லிட்டேன். அந்த இடத்துல இன்னை வரைக்கும் எந்த கட்டதும் உள்ள நடந்ததில்லை. என்னப்பா? அது போல கருப்பின் கடைசி வரைக்கும் கூட நான் காப்பாத்தி கொடுப்பேன். கருப்பன் கட்டமலை கார்த்து வச்சு உன் தெய்வம் இருந்தாலும் சொல்லி உன் மேல பிடிச்சு கொடுத்து என்னப்பா பொறி எடுக்க வச்சேன்.
ஆமாங்க ஆமாம்
என்னப்பா அதுக்கப்புறம் ஒழுங்கா இருக்கியா? ம் வெள்ளி செவ்வாய் கருதிங்க கூடாது, குளிக்காம எந்த வேலையும் செய்யக்கூடாது.
சரி சரி சரிங்க சாமி.
ம் ம் நீ ஏன் குளிக்காம செஞ்சுட்டு
காலையில் காலையில் வேலை பண்ண ஈவினிங் ஈவினிங் குளிப்போம். சரி சாமி, காலைல குளிப்போம்.
குலதெய்வம் நம்ம கூட வரமுட்டேன், ம் காப்பாத்தரமுட்டேன்.
சரி சரிங்க.
அழைச்சது அன்னைக்கு பொம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளை உடம்புல இருக்கும்போது எப்படி இருக்கணும்? ம் ம் இந்த கிழவி ஒண்ணு, வயசான கிழவி, இந்த கட்டுமணி இருக்குது, காப்பாத்தி கொடுக்கும்.
சொல்ல மாட்டேன். சரி
இனிமேல் தொழிலோட என்னப்பா பயப்படாத.
சரிங்க.
அப்படி
கடன் கடன்
கட்டித்தரண்டா கொஞ்சம் கொஞ்சமா, கவலைப்படாத, முன்ன வரேன்.
இடையில ஒரு பொருள் தோட்டத்தில் பொருள் ஒன்று காணாமல் போச்சு சாமி. அது என்ன காரணம்?
எப்பா அது பக்கத்து தோட்டத்துல கிடக்குது. என்னப்பா எடுத்துக்கொண்டே ஒளி வச்சிருக்கேன், கொஞ்சம் பொறுமையா இரு, நான் முடிச்சு வரேன்.
சரி
சரியாப்பா? கருப்பசாமி புறப்பட்டப்பா கட்டுமனைக்கு தனி கொடுத்தன மனைன்னு சொன்னியா? சொன்னியான
இல்லை.
கல்யாணம் பண்ண சொன்ன, தொழில் இல்லைன்னு கேட்டேன். தனி கொடுத்தன போறதுக்கு முன்னாடி சாமி இந்த கட்டுமனை நல்லா இருக்குதா இல்லையா அப்படின்னு என்ன கேட்கணுமா இல்லையா? எதுக்குப்பா கேட்காம போன? நீ போன கட்டுமனை சரியில்லை, அந்த கட்டடத்துல எவனுமே உருப்படியா இல்லை. சரியாப்பா? இந்த கட்டுமனையை மாத்திக்க, உங்க கஷ்டம் கட்டாயத்தை கருப்பசாமி என்ன பண்ணுவேன் தீர்த்து கொடுப்பேன். உனக்கு இன்னும் ரெண்டு மாசம் காலம் நேரம் வந்துடுறேன். என்னப்பா அதுக்குள்ள அந்த கட்டுமனையை நீ மாத்திக்கிறியா?
சரிங்க சார்.
மாத்தி அமைச்சுக்க.
சரிங்க சார்.
இனிமேல் தொழில் நிக்காம வரைக்கும் உடம்புக்கு ஒரு நோய் வராது.
சரிங்க சார்.
கருப்பை காப்பாத்துறேன்.
வேறு பார்க்கலாம் பொறி.
எப்பா பூரியத்துக்கே போப்பா, தாய் தகப்பன் பாவம் வேலை செய்ய முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு கிடக்குறாங்க. என்னப்பா அது கூட இருப்பா. குழந்தை வேணும் வேணாமாப்பா? வேணுமா வேணாமா? ம் இன்னும் ஒரு உள்ள குழந்தை இல்லாம இருக்குன்னு சொன்னு நீ பேசாம உட்காந்துருக்கியப்பா. ம் குழந்தை கேட்டு வந்த புள்ள ஒண்ணு இன்னும் உட்கார்ந்து இருக்குது, கூப்பிடலாமா வேணாமான்னு இருக்கிறேன், ஒண்ணுமே பேசலையே ஏப்பா. ம் அப்பா உன் உடம்புல இருக்கிறது ஒரு மோகினி என்னப்பா, அதனாலதான் உன் உடம்ப இவ்வளவு காலமா இறக்க வச்சு என்னப்பா இழுத்து பிடிக்குது.
கூப்பிடாதீங்க.
என்னப்பா தலைக்கு ஊத்துனா கைகள் தாங்க முடியாது. சரியாப்பா? நீ சாப்பிடுற சாப்பாடு உனக்கு இல்லை என்னப்பா, கூட இருக்கு சாப்பிட்டு வர. சரியாப்பா? அதனாலதான் இவ்வளவு கஷ்டமும். நீ மேல கருப்பசாமி இந்த நிமிஷத்தோட விளைக்கிற என்னப்பா, மூணு வருணமே மூணு அம்மா அது நாளே வந்து போவோம். என்னப்பா வந்து போவியா?
வந்து போகிறேன்.
நிஜமாலமா வரும்போது தடுங்களானா
நிஜமா எந்த தடை இருந்தாலும் வந்துடுறேன். நீ நீ கூட்டி வந்துடுறேன் சாமி, நம்பிக்கை இருக்கு.
உன்னோட மனைவியே வர முடியலனாலும் என்னை வந்து பார்த்துட்டு போகணும்.
ம்.
சரியாப்பா?
சரி சரி சாமி.
இப்படி தொழிலும் கொஞ்சம் நடக்க மாட்டேங்குது. என்னப்பா தொழிலை நடத்தானே கருப்பை
ம்.
இந்த கா கால் வந்து வீங்குது, வலிக்குது வலிக்குதுங்குது சாமி.
முன்ன அதான் மோகினி இருக்குன்னு சொன்னேன், இந்த நிமிஷத்தோட தீர்த்துக்கிறோம்னு சொல்லிட்டேன். சரியாப்பா?
வீட்டில் வீட்டில் எதுவும் கோளாறு இல்லையா சாமி?
கவலைப்படணும். வீட்டுல கோளாறு கருப்பனே போய்கிட்டுமாப்பா? ஒரு கோளாறும் இல்லை, கருப்பசாமி கூட இருக்கு, கவலைப்படாத. சரியாப்பா? காப்பாத்துறேன். துறை கருப்பை வர்றேன்னு சொன்னேன், வந்தனா இல்லையா? வந்தா வேற ஒருத்தர் முடியாத நம்பரையா கருப்பசாமி உங்க அம்மா நம்பிச்சா? அது வரைக்கும் அறவர நம்பிக்கை இருந்தாங்க. என்னடா தேடி தேடி போனான், ஒண்ணும் நமக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு. நான் என்ன சொன்னேன்? இதே ரூபத்துல மூணே நாள் வந்து சொன்னேன். அந்த காட்சி அளிச்சுனா கருப்பையும் கட்டுமனையில் இருக்கேன், கவலைப்படாத, யார் என்னமோ செய்ய முடியாது. சரியாப்பா? முக்கால சத்தியம்.
அப்பாவுக்கு ஏன் சாமி அந்த மாதிரி கால் வலி ரொம்ப.
எப்பா வயசான காலத்துல என்னப்பா போக முடியாத தூரத்துக்கு போய் வராது. சரியாப்பா? அதனாலதான் அவ்வளவு வேணாம். சரியாப்பா? இந்த மூணு மாச காலம் பொறுத்துக்க. என்னப்பா இந்த கடனுக்கு ஏதோ ஒரு வழிவகை கருப்பசாமி செஞ்சு தரேன். சரியாப்பா? காப்பாத்தி வர முடியுமா?
அம்மாவுக்கு என்ன ரூபத்தில் கொஞ்சம் வந்து கொடுத்தீங்க?
ஏன் வெள்ளை வேஷ்டி வெள்ளை துண்டு. புது ஆபீஸ் எப்போ ஓபன் பண்றாங்க?
பணம் இல்லை சாமி.
பணத்தை நான் கொடுத்துருவேன்ப்பா. ஒரு தேதி குறிச்சு வச்சிருக்கியா? ம்
இன்னும் பிளான் பண்றேன், தள்ளி தள்ளி போகுது சாமி.
ம் வைகாசியம் கும்பாபிஷேகம் முடியட்டும். என்னப்பா முடிஞ்சு பதினோராம் நாள் பூசை ஒண்ணுது. என்னப்பா மண்டல பூசை. சரியாப்பா? அந்த பூசை முடிஞ்சு முடிஞ்ச உடனே உனக்கு சொந்தமான ஆபீஸ் கருப்பை வசர முடி.
சாமி, அந்த எனக்கு லாட்ரி சீட் சொன்னீங்க, திருப்பணி திருப்பணிக்கு ஆகிற செலவு எல்லாமே நான் பண்ற மாதிரி எனக்கு சொல்லுங்க சாமி.
ம் எப்பா நீ திருப்பணி பண்ணுவியோ? என்னப்பா அது கருப்பே உனக்கு கொடுத்தது, அதை வச்சு நீ என்னவோ படிச்சுக்க. இந்த படிச்சுக்க.